இன்றைக்கி நம்ம chicken fried rice எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நூற்றம்பது கிராம் பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு மணி நேரம் முன்னாடி ஊற போட்டுட்டேன். இந்த கப்புக்கு ஒரு கப் எடுத்திருக்கேன். இதுக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ஒரு மணி நேரம் ஊறின அரிசி வந்து குக்கரில் வேக போட்டுக்குவோம். கொஞ்சம் குக்கரில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி வந்து அளந்து வச்சுருக்க தண்ணி, ரெண்டு கப் அளந்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணி. இப்போ அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதில் இந்த சாதத்துக்கு மட்டும், அந்த அரிசிக்கு மட்டும் வேணுங்கிற அளவு உப்பு போட்டுக்கோங்க. சிக்கனுக்கு அப்புறமேட்டு தனியாக உப்பு போடுவோம். இப்போ அரிசிக்கு மட்டும் நான் உப்பு போடுறேன். கொஞ்சம் மல்லி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்குவோம். இப்போ குக்கரை மூடி ஒரு சத்தத்துக்கு வேக வச்சுருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வேக வச்சிடலாம்.
இப்போ சாதம் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நீள நீளமாக இருந்தால் தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுருவோம்.
இதை வந்து நூற்றம்பது கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்தால் தான் ரைஸோடு ஒன்றா சேரும். இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மூணு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுருங்க. இது நல்லா மூணு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். இப்போது சிக்கன் மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை தண்ணியை வடிச்சுட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். இப்போ பாருங்கள், சின்ன சின்ன பீஸாக இருக்குது, அந்த மாதிரி கட் பண்ணிடுங்க.
இப்போ இந்த வேக வச்சு எடுத்த சி சிக்கனுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சிக்கனுக்கு வேணுங்கிற அளவு மட்டும் போடுங்க. முட்டைக்கு தனியாக போடுவோம், சாதத்துக்கு தனியாக போட்டுட்டோம். சிக்கனுக்கு வேணுங்கிற அளவு மட்டும் போடுங்க. இதை கால் டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் ஊற்றிக்கோங்க.
ஒரு டீஸ்பூன் அளவு சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் மல்லி போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. எதுக்காக நம்ம வேக வச்சு பாயில் பண்ணி ஒரு மூணு நிமிஷத்துக்கு சிக்கனை பாயில் பண்ணோம் இல்லையா, அது எதுக்காக எடுத்துக்கோம்னா சாஃப்டாக வரும். சிக் நம்ம ஃப்ரை பண்ணி தான் போட போகிறோம். அப்போது சிக்கன் வந்து சாஃப்டாக வரும். இது எப்படி ஒரு அரை மணி நேரத்துக்கு இருக்கட்டும். இப்போ முட்டையை ரெடி பண்ணலாம். முட்டையில் அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் சீரகத்தூள், மூணு முட்டை எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் பெப்பர், மிளகு மிளகுத்தூள், முட்டைக்கு வேணுங்கிற அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா பீட் பண்ணிடுங்க. கொஞ்சம் மல்லி போட்டுக்குவோம். நீங்கள் காய்கறி சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். காய்கறி காய்கறி சேர்த்திங்கன்னா சிக்கனோட அளவையும் முட்டையோட அளவையும் குறைச்சிக்கோங்க. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் இந்த இதில் முட்டையை ஊற்றி கிண்டிக்குவோம். முட்டை பொரியல் மாதிரி வரணும், ஸ்கிராம்பிள்டு எக் மாதிரி வரணும். அதனால் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. சின்ன சின்ன பீஸாக வந்தால் நல்லாயிருக்கும். அதனால் இப்படி மசிச்சு விட்டாப்புல பண்ணிடுங்க, சின்ன சின்ன பீஸாக மாறிடும். கிண்டி விடுறதை நிறுத்திட்டிங்கன்னா பெரிய பெரிய பீஸாக வந்துடும். இப்போது இந்த முட்டையை எடுத்து ஒரு தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த ம கொஞ்சம் மல்லியும் கொஞ்சம் வெங்காயத்தையும் எடுத்து வதக்கிக்கலாம். மல்லியை ஏன் எல்லாத்தோடையும் சேர்க்கணுன்னா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்கள் மல்லி மல்லி சேர்க்கலாம், இல்லாட்டா வெங்காயத்தாள் சேர்க்கலாம். கடைசியில் கார்னிஷ் பண்ணுறதுக்கு மல்லி தனியாக எடுத்து வச்சுருங்க. இது நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயத்தை எடுத்து முட்டையோடு சேர்த்து வச்சிடலாம். இப்போ பட்டர் கொஞ்சம் போட்டுக்குவோம்.
இப்போ ஊற வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன் பீஸ், அதை எடுத்து போட்டு கொஞ்சம் வறுத்துக்கலாம். நல்லா தண்ணி, அந்த தண்ணி சேர்ந்துருக்கும், அந்த தண்ணியோட சேர்த்து ஊற்றிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே வறுத்துருங்க, எண்ணெயிலே வறுத்துருங்க நல்லா வேகிற வரைக்கும். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. வேகாட்டாக கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி நல்லா வேக விட்டு ட்ரை ஆன ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ முட்டையும் வெங்காயமும் கிண்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுருவோம். கொஞ்சம் சோயா சாஸ் அரை டீஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு ஆறுன சாதத்தோடு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. சாதம் உடையாமல் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது கிண்டுற வரைக்கும் அடுப்பு சிம்மில் எரிஞ்சால் போதும். இப்போது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.